வணக்கம். இந்த பதிவில் உடற்பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஒருத்தருடைய உடல் ஆரோக்கியத்தை பேணுறதுக்கு உணவு, மருத்துவங்கள் மட்டும் போதாது, உடல் உழைப்பு முக்கியம். ஓடி ஆடி உழைத்து வாழக்கூடிய வாய்ப்பு இல்லாதவங்க உடற்பயிற்சி மூலமாக தான் உடல் அசைவுகளை சரிப்படுத்திக்கணும். உடம்பை தினசரி சின்ன சின்ன பயிற்சிகள் மூலமாக வார்ம் அப் பண்ணிக்கிட்டால் தான் உடம்புல ரத்த ஓட்டம் சீராக அமையும். அந்த வகையில் பல முறைகள் இருக்குது. அது சம்மந்தமாக நாம் நிறைய பார்க்க இருக்கிறோம். முதல்ல jumping அப்பு, குதிக்கிறது. இது மெதுவாகவும் இருக்கணும், அதே நேரத்தில் வெட்ட வெளியில் ஓடுற மாதிரியும் இருக்கணும். குதிக்கும்போது ரெண்டு பின்னங்கால்களும் பின்புறம் புட்டம் இருக்கு இல்லையா, அதான் பட்டக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டக்ஸில் இடிபடணும். அந்த மாதிரி குதிக்கிறது தான் சரியான உடற்பயிற்சி முறை. அடியேன் இந்த 78 வயசில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சிகள் இந்த jumping அப் தான் முதலாவதாக நான் செய்கிறது. வெளியில் மாரத்தான் ஓட்டம், அந்த மாதிரி ஒரு சின்ன ஓட்டம் ஓடுற மாதிரி ஒரு பாவனை செஞ்சு குதிக்கிறது. இந்த பயிற்சியை மெதுவாகவும் செய்யணும், கொஞ்சம் ஓடுற மாதிரியும் செய்யணும். இதை முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு அடுத்த பயிற்சிக்கு போகலாம்.